Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காரோனியாவுடைய ட்ரா தான் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 18/5/2024 காரோனியா நமக்கு வந்து 654வது குழுக்கள். சரிங்களா? இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்றே வந்து என்ன சொன்னோம்னா சி போர்டு வந்து 5ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. 5ஆம் நம்பர் யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். எதனால் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு டபுள் 5 அப்படின்னு வச்சுருந்தாங்க. 5ஆம் நம்பர் வச்சாக்கா திரும்ப 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதுலேயும் நமக்கு குறிப்பாக சி போர்டில் 5ஆம் நம்பரே வரல அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப ஒரு 5ஆம் நம்பர் கொடுப்பாங்க. நமக்கு அப்படி தான் ஒரு நம்பர் ரொம்ப ரேராக வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த நம்பர் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 1ஆம் நம்பர் நமக்கு ட்ரை பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டில் வந்து ஏ போர்டில் நான் வராமல் நின்றுட்டு இருந்ததுனால அதுவும் நமக்கு டபுள் ட்ரை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வச்சு அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்த்தோம். அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா 175 அப்படின்னு எதிர்பார்த்தோம், 175 அப்படின்னு எதிர்பார்த்தோம், 170 அல்லது 175 இந்த ரெண்டு நம்பர் எதிர்பார்த்தோம். அதனால் அது நமக்கு பத்தாவது 0 வரல, அதுக்கு பதில் 5ஆம் நம்பர் வந்துச்சு, 175ன்னு வந்துருச்சு. 170 வரல, 175. அப்போ நம்ம நேற்று சி போர்டில் 0 அல்லது 5ங்கிற நம்பரை எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு சி போர்டுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் நமக்கு வந்து விழுந்துருச்சு. ஆனால் சி போர்டு பி போர்டு 3ஆம் நம்பர் கன்ஃபார்மாக எதிர்பார்த்தா தான். எதனால் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் நம்ம காமிச்சோம், 037 இல்லையா? 037 இந்த பேட்டர்ன் நமக்கு வந்து விழுந்துடும். அதே மாதிரி தான் நமக்கு இங்கேயும் பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி நமக்கு 037 அதே 037 அப்படிங்கிற நம்பர் எனக்கு வந்துருச்சு. ரெண்டுமே செட் ஆயிருச்சு. நீங்கள் தைரியமாக போடலாம் அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி நமக்கு 35 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு கரெக்டாக நம்ம எதிர்பார்த்த நம்பர் வந்துருச்சு. நம்ம ரெண்டு நம்பர் எதிர்பார்த்த சி போர்டில் ஒன்று 0 அல்லது 5, சரிங்களா? பி போர்டில் டேரெக்டாக நம்ம 3ஆம் நம்பர் தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்குது, அதனால் எதிர்பார்த்தோம். பேட்டர்ன் வந்து விழுந்துருச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு சொன்ன மாதிரி எதிர் நல்லா வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவில் அதாவது நமக்கு நாளைக்கு பார்த்திங்கன்னா அக்ஷயா கம்பெனி 19/5/2024 அக்ஷயா வந்து 652வது குழுக்கள். சரிங்களா? இதில் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட் ஆடுவாங்க இல்லையா? அந்த வகையில் 424 அப்படிங்கிற நம்பரை ஆடவே இல்லை, நமக்கு விட்டுட்டாங்க. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன பண்ணாங்க, போன வாரம் 577 அப்படின்னு ஆடினாங்க இல்லையா? இப்போ நமக்கு வந்து இந்த நம்பர் எடுக்க முடியாது. அப்போ இந்த நம்பர்லேயும் திரும்ப ரிப்பீட் எடுக்கலாமா அப்படின்னா 5ஆம் நம்பர் எடுக்கலாம், 7ஆம் நம்பர் எடுக்கலாம் இல்லையா? ரெண்டு நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஸ்பெஷலாக மறுபடியும் கிடைக்கிது, அதனால தான் கொடுக்குறோம். 5ஆம் நம்பர் மறுபடியும் நம்ம கணக்குலேயே வருது. இன்னும் 5ஆம் நம்பர் திரும்ப கணக்கில் வருதுன்னு எதிர்பார்க்கும் போது தான் நமக்கு ஏற்கனவே போன வாரத்தில் நமக்கு அக்ஷயா கம்பெனி வந்து 5ஆம் நம்பர் தான் அடிக்கிறாங்க, 5 7ங்கிற நம்பர் தான் அடிக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. அதை கணக்கு வச்சு சரி ஓகே இப்படி கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். எதனால் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 535 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ஏற்கனவே இங்கே வந்திருக்கு. அந்த நம்பர் அப்படியே ஃபாலோ பண்ணி வைப்பாங்க அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக 535 அப்படிங்கிற நம்பர் ஆட்டம் உண்டு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 537ங்கிற 535ங்கிற அந்த நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறதுனால அந்த நம்பர் எதிர்பார்க்கலாம். 3 5 3 இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 5 3 5ன்னு வச்சுருவாங்க. அப்படி வச்சாங்கன்னா ஒரு அருமையான ஆட்டம் இருக்குது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 715 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். சரிங்களா? 715 அப்படிங்கிற இந்த நம்பர். அதாவது ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 174 சரிங்களா? 174 அதே 174 நம்ம இங்கே எதிர்பார்த்தா வந்துச்சு. 174க்கு 171ன்னு வந்துச்சு சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 114 115 அப்படிங்கிற நம்பர் வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏற்கனவே வந்து அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 715 அப்படின்னு கொடுக்கலாம் சரிங்களா? 744 அப்படி வந்துருச்சு நம்பர். அதே மாதிரி 715 அப்படிங்கிற இந்த மெத்தட் இங்கே இருக்குது, இதை கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சரிங்களா? அதனால தான் அதை கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். 715 சரிங்களா? அதே மாதிரி 715 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துங்க சரிங்களா? அந்த பேட்டர்ன் அப்படியே மேட்ச் ஆகுது, அதனால் கொடுக்குறோம் சரிங்களா? அப்படி 715 715 இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க. கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப 715 அப்படிங்கிற நம்பர் கிடைக்கணும் அது பேட்டர்ன் வச்சா. அப்படி இல்லை அப்படின்னா 3 5 3 அந்த மாதிரி ரெண்டு பேட்டர்னையும் ஒத்து போகிற மாதிரி தான் ஒரு பேட்டர்னை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வரும். ஏன்னா ஏற்கனவே 117ன்னு வந்திருக்கு இல்லையா, 174ன்னு வந்திருக்கு இல்லையா? அதே மேட்ச் தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். அதே மாதிரி 715ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேட்டர்ன் வரல அப்படின்னா இதை தாண்டி வேறு ஏதாவது வரணும்னா ரெண்டாம் நம்பர் வரும். எதனால் ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 235 அப்படின்னு வரணும் சரிங்களா? 237ன்னு ஒரு நம்பர் வந்தாச்சு. இங்கே பாருங்க 237 சரிங்களா? அந்த மாதிரி எனக்கு 237 வந்துருச்சு. அந்த அதே கணக்கை யூஸ் பண்ணி மறுபடியும் நமக்கு வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு. 237ன்னு தான் எனக்கு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்தால் கூட மறுபடியும் 235 அப்படின்னு வந்துடும் சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 237 235 சரிங்களா? ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆகுது. ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு அஞ்சாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது சரிங்களா? அஞ்சாம் நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர். எதுக்காக நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பேட்டர்ன் நமக்கு மேட்ச் ஆயிருந்தா எனக்கு தோணுது. பாருங்க 734 734 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது சரிங்களா? 734க்கு திரும்ப ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. 734 அப்படின்னு ஒரு நாலாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா சரிங்களா? 734 734 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் எனக்கு அழகாக மேட்ச் ஆகுது. ஏதாவது உங்களுக்கு 734 அப்படிங்கிற பேட்டர்ன் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து பாருங்கள். ஏன்னா நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு நிறைய பேட்டர்ன் காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு நம்ம வந்து விழுந்த பேட்டர்ன் எல்லாமே வந்து இன்றைக்கி விழுந்தது கூட நமக்கு 035ங்கிற பேட்டர்ன் கூட நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம அதை தான் கொடுத்தோம். நேற்று பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம அதான் கொடுத்தோம். 735 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. அதனால சொல்கிறோம் கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி அதாவது 734ன்னு பேட்டர்ன் அடிக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து 515ன்னு ஒரு பேட்டர்ன் வரலாம். அப்போ நாளைக்கு அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் கன்ஃபார்மாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது இல்லையா? அப்போ அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நாளைக்கு ரெண்டே நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4 அல்லது 5ங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும்.
பட் அது மட்டும் கிடையாது, பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர்னால் உங்களுக்கு பி போர்டில் வந்து பெண்டிங் நம்பரில் இருக்கிறது ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 4ஆம் நம்பர். சரிங்களா? 14 நாளாக பெண்டிங், ஆமாம் 14 நாளாக பெண்டிங், 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வரும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறேன். சரிங்களா? சும்மா நான் வந்து உங்களுக்கு ரேண்டமாக எடுத்து வந்து கொடுக்கல, ஒவ்வொரு பேட்டர்னையும் கண்டுபிடிச்சி கொண்டாந்து கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. நம்ம அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பி போர்டு 4ஆம் நம்பர்னு சொல்லியாச்சு. 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரலைன்னு என்னங்க வரும் அப்படின்னா 1ஆம் நம்பர் வருங்க. எதனால் 1ஆம் நம்பர் வரும்னா இங்கே வந்து நமக்கு 3 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த 3 1ஆம் நம்பரில் ஒரு 1ஆம் நம்பர் டைமை ரிட்டன் அடிப்பாங்க. அப்படி அடித்தாங்கன்னா 1ஆம் நம்பர் திரும்ப, அது ஏங்க திரும்ப வந்து 1ஆம் நம்பர் பி போர்டிலே தான் வரணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன ரீசன் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா 731 அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் வரணும் எனக்கு வந்துச்சுன்னா. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது இதில் வந்து ரெண்டு பேட்டர்னு, இந்த ரெண்டு பேட்டர்னில் ஒன்று 734ன்னு வரணும், இந்த 734ங்கிற நம்பர் வரணும், இல்லைன்னா 731 நம்பர் வந்துடணும். சரிங்களா? இந்த ரெண்டு எதிர்பார்க்குறேன்னா ஏன்னா ஏற்கனவே 714 அந்த மாதிரி நம்பர்லாம் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 710, 710, 730 அப்படிங்கிற பேட்டர்ன்லாம் இருக்குது. அப்போ 730 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னா 731ங்கிற பேட்டர்ன் வரணும்ல, அதை தான் எதிர்பார்க்குறோம். 7 நம்பர் வந்துருச்சு, 3 நம்பர் வந்துருச்சு, 7 நம்பர் வந்துருச்சு, 3 நம்பர் வந்துருச்சு. ஒரு 1ஆம் நம்பர் வச்சாங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? 731. ஏன்னா ஏற்கனவே 730ன்னு வந்தாச்சு. அந்த 730 இங்கே கனெக்ட் பண்ணி 731ன்னு வரலாம். சரிங்களா? அது மாதிரி வருதுன்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் நாளைக்கு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பரில் நான் 5ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. தைரியமாக ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எதனால் 0 வேணால் 450 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 540 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. எதனால் ஒய் 540 எதனால் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 540 ஏற்கனவே வந்து 450ன்னு ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? 450 ஏற்கனவே 457ன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? 457. அதை மாதிரி நம்ம வந்து நாளைக்கு 540 அப்படின்னு வரணும். அதை தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து 7 நம்பர் வச்சுக்கிறாங்க, 3 நம்பர் வச்சுக்கிறாங்க, 0 வச்சாங்கன்னா 730ன்னு வந்துடும். சரிங்களா? எல்லாமே பேட்டர்ன் அடிப்படையை வச்சு தான் வருது. அப்போ நம்ம கண்டிப்பாக வராமல் போகாது. இப்போ 730ன்னு வச்சாங்கன்னா இங்கேயும் ஒரு 730ன்னு மேட்ச் ஆயிரும். பி போர்டில் வந்து 4 நம்பர் வச்சாங்கன்னா 734ன்னு மேட்ச் ஆயிரும். சி போர்டில் வந்து இங்கே 5ஆம் நம்பர் கொண்டு வந்து வச்சாங்கன்னா 537 35ங்கிற அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆயிரும். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே சுற்றினாலும் வந்து உங்களுக்கு வின்னிங் அடிக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம பேட்டர்ன் பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வரும். அந்த மாதிரி தான் செம்மையாக ஒரு பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? எந்த பக்கம் நீங்கள் திருப்பினாலும் உங்களுக்கு வின்னிங் வர மாதிரி தான் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்து சப்போர்ட்டிவ் நம்பராக கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் சப்போர்ட்டிவ் நம்பராக இருக்குது. ஆனால் பேட்டர்ன் வைஸாக ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னா இல்லை. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி தாண்டி வந்துச்சுனாக்கா 735 தான் ஏற்கனவே வச்சுட்டாங்கல்லங்க, 736 வரலாம்ல அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்பாங்கள்ல, அவங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஏற்கனவே 735 தான் வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ 736 தான் வைக்கணும், வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்லங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி 736 அப்படிங்கிற நம்பர் வரலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். எப்படி பார்த்தாலும் 736 செட் ஆகணும், இல்லைன்னா 735 30 செட் ஆகணும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் செட் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் 734 செட் ஆகணும், இல்லைன்னா 731 செட் ஆகணும். சரிங்களா? எல்லா பக்கமும் 7 நம்பரை பேச வச்சு தான் வருது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி 715 செட் ஆகணும், இல்லைன்னா 712 செட் ஆகணும். புரியுது நான் சொல்கிறது உங்களுக்கு? இங்கிருந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 730, 736. ஓகேங்களா? அதே மெத்தடு இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 734, 731. சரிங்களா? அதே மாதிரி இந்த இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 715, 712. சரிங்களா? எப்படி சுற்றினாலும் இந்த 7 நம்பரை பேஸாக வச்சு தான் நாளைக்கு வின்னிங் நம்பர் வரும். இதை தாண்டி ஒரு நம்பர் வரவே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.